ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் தான் நம்ம இப்படி ரெண்டு வகையாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் friends. So welcome back to Kalavathi tips channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கொடுத்தா யாருக்கும் வந்து பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஜூஸ் போடவும் இப்போலாம் எல்லாருமே வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்னா அதுக்கும் டைம் இருக்காது. அதனாலேயே நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ இதை நம்மளாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதை நீங்கள் மந்த்லி ஒன் டைம் இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் கூட போதும். ஸோ ஒன் மந்த் ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ விலை குறைவாக கிடைக்கிற டைமில் கூட இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், அது சீக்கிரத்துலேயே காலி ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ நமக்கு இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கும், நம்ம கண் பார்வையை தெளிவாக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸாக இருந்தால் நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் படிக்கிற டைம்லலாம் வெளியில் அந்த ரோட்டு க ரோட்டில் கடைகளில் விற்கக்கூடிய ஸ்நாக்ஸ்னால் மாங்காய், நெல்லிக்காய், புளியம்பழம், கொருக்களிக்காய் இதெல்லாம் தான் விற்பாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து இந்த நெல்லிக்காய் வாங்கி நம்ம வாயில் வச்சு கொறிச்சிருப்போம். ஸோ அந்த நெல்லிக்காயை நம்ம வாயில் வச்சு கொறிச்சதுக்கப்புறம் எந்த தண்ணி குடித்தாலுமே ரொம்பவே இனிப்பாக இருக்கும். ஸோ அதுக்காகவே நம்ம இந்த நெல்லிக்காயை சாப்பிட்ருப்போம். ஸோ அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெண்டு வகையாக இந்த நெல்லிக்காயை ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கருப்பட்டி ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இது ஒரு கால் கிலோ போல் இருக்கும். கருப்பட்டியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். ஸோ இது நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காயில் நம்ம வந்து அதாவது ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ நம்ம வயதான தோற்றத்தையும் தள்ளி போடும். ஸோ இப்போ இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பாதி நெல்லிக்காயில் நம்ம இந்த கருப்பட்டியை சேர்த்துட்டோம். ஸோ இன்னொரு பாதி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். ஸோ அதனால் நம்ம அதில் இனிப்பு சேர்த்து கொடுக்க முடியாது அப்படின்றதுனால நம்ம இன்னொரு பாதியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மிளகு தூளும் லைட்டாக நம்ம சால்ட்டும் ஆட் பண்ணுறோம். ஸோ இதையும் நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. சுகர் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இனிப்பு கொடுக்கறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நீங்கள் இந்த கருப்பட்டியை சேர்த்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ்லாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள். நீங்கள் டூ மந்த்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது அது ஒரு ஒன் வீக்லேயே கூட காலி ஆகிடும். ஸோ நமக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ இதை ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு நைட் ஃபுல்லாக ஓவர் நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற விட்டுடுங்க. ஸோ மறுநாள் நம்ம இதில் ஒரு தட் பிளேட்டில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த நெல்லிக்காயை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல வந்து தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கும். ஸோ நல்ல கொழுப்புகளை அதிகமாக்கும், தேவையில்லாத கொழுப்பை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம கண் பார்வைக்கும் தெளிவுபடுத்தும். ஹார்ட்டோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ சுகர் பேஷண்ட்டும் நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம மிளகுத்தூள் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதை அவங்க ரெகுலராக எடுத்துக்கும் போது சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். குட்டீஸ்க்கெலாம் நம்ம வந்து கருப்பட்டி போட்டு சேர்த்துருக்கோம். அது கருப்பட்டி நம்ம சேர்க்கறதுனால ரொம்பவே ஹெல்த்து. அதையும் நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ரெமடியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஒரு பீங்கான் பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணாதீங்க. தினமும் ஒரு அஞ்சாறு பீஸ் சாப்பிட்டாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ஆனால் இப்படி யாருக்கு சாப்பிட்றதுக்கு
டைமும் இல்லை, அவங்களுக்கு விருப்பமும் இல்லை. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி செய்ய வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆகணும். ஸோ நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்கணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கருப்பட்டியில் கலந்து வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா அந்த எசன்ஸ் நல்லா காயிற வரைக்கும் நீங்கள் அந்த பாத்திரத்தில் போட்டு எடுத்து நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ மந்த்ஸ் வரையும் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது கூட இல்லை. ஸோ இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காமிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா காஞ்சிரும். ஒரு த்ரீ டேஸ்க்கு நல்லா காய வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா காஞ்சிரும். ஸோ இப்போ இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தினமும் நீங்கள் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியமே கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அவங்களே எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கும் நம்ம இன்னொரு முறையில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அந்த மிளகுத்தூள் போட்டதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும், நம்ம கண் பார்வையும் தெளிவுபடுத்தும். ஸோ இத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயை யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு உங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுங்க. ஸோ நீங்களும் வந்து சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. ஸோ நம்ம வீட்டில் எல்லாரும் ஹெல்த்தியாக பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. நம்மளையும் நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கணும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.